Hi friends, welcome back to channel. இந்த நாள் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு நல்லா இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா July twenty eight. இன்றைக்கி வந்து நம்ம காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி ருபீஸ்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் இன்றைக்கி சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க.